நான் தயாரித்த சோப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வாங்க சோப்பு எப்படி வீட்லேயே ஈஸியாக தயாரிக்கலான்னு பார்க்கலாம். இதுதான் வந்து சோப் பேஸ். இதை வந்து நம்ம நம் சைஸ் குட்டி குட்டி சைஸாக வந்து கட் பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம வந்து இதை வந்து மெல்ட் பண்ண போகிறோம், உருக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பவுலில் சோப் பேஸ் இருக்கு இல்லையா, அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு அதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அது போல் தான் எனக்கு டைம் எடுத்துச்சு. சீக்கிரமாகவே மிக் அது வந்து மெல்ட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா இது வந்து நம்ம என்ன சோப்பு இன்றைக்கி தயாரிக்க போகிறோன்னா வேப்பிலை வச்சு தான் சோப்பு தயாரிக்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கணும்னு பிளானில் இல்லை, அதனால தான் நான் இது வந்து அரைக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறமா தான் சரி எடுக்கலாம், சொதப்புச்சுன்னா எப்படி ஆகுது அப்படின்றதுக்காக தான் அதை நான் வீடியோ எடுத்தேன். இந்த மிக்சரில் வந்து என்னென்ன தெரியுமா, வேப்பிலை, கொஞ்சம் கற்றாழை ஒரு பீஸு, அப்புறம் வந்து குப்பை மேனி இலை இருக்கு இல்லையா அது கொஞ்சம், அப்புறம் துளசி. இது வரைக்கும் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நான் வேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். அதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம அரைச்சி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டி நான் சேர்த்துருக்கேன், வடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு டூ மினிட்ஸ் தான் மிக்ஸ் பண்ணணும். அதை மிக்ஸ் பண்ணி இது போல் கப் இருந்துச்சா சரி இந்த கப்லேயே ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதில் ஊற்றிருக்கேன். இது இது போல் கப்பு எல்லாருக்கும் மே எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் இருக்கும். இதுலேயும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து நான் ஊற்றி நான் வந்து வெயிலில் வச்சு, நம்ம நிழல்லையே வச்சு காய வைக்க போகிறது இல்லை, ஃப்ரீசரில் வச்சு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு டூ ஹவர்ஸ் தான் டைம் எடுத்துச்சு. அதுக்குள்ளவே சோப்பு ரெடி. ரெண்டு ஹவர் என்னால் பொறுக்க முடியல. சரி எப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் பார்த்தா ரெண்டு ஹவருக்குள்ளவே சோப்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா எடுத்தேன், கட் பண்ணி பார்த்தா சோப்பு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் ஈஸியாக வந்து தயாரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இது வந்து நான் யூஸ் பண்ணியும் பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்குது ரிசல்ட் வந்து. நீங்களும் ஒரு வாட்டி வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இருநூற்றி ஐம்பது கிராம் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேவா? செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், உங்களோட கண்ணு முன்னாடியே தான் எடுத்து வைக்கிறேன். எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு தெரியுதா? நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே சொதப்புவோம், அதே போல் தான் இதுவும் சொதப்பிடும்னு நினச்சேன். பார்த்தா சூப்பராக வந்துடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் நினச்சேன் வேப்பில் போடுறதுனால கசக்கும் அப்படின்ட்டு, கசக்கெல்லாம் இல்லை. இந்த சோப்பில் வந்து அந்த அளவுக்கு வந்து நுர வராது. ஏன்னா வந்து என்ன இதில் சோப்பில் நுர வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கலாம், அவ்வளோவா வராது. ஆனால் பிரைட்டாக இருக்கும் ஃபேஸ் வந்து. அப்படியே நம்மளுக்கு வாசனைக்கு ஏதாச்சும் வேணும்னா ஜவ்வாது இருக்கு இல்லையா, அதை லைட்டாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதை மட்டும் சேருங்க, வேறு எதுவும் கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க.
ஓகேவா? நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து இதை எப்போ யூஸ் பண்ணலான்னு ஒரு டவுட் இருக்கும். இதை வந்து சோப் பேஸ் வச்சு நம்ம தயாரிச்சோன்னா ஒன் வீக்கில் மறுநாளே நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் காஸ்டிக் காஸ்டிக் சோடாலாம் நாமளே வந்து சோப்பு தயாரித்தோன்னா ஒன் மந்த் கழித்து தான் யூஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.